sattakedayam நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது உங்கள் அன்பு வழக்கறிஞர் பி முத்துக்குமார், மதுரை உயர்நீதிமன்றம். நாம் இன்று பார்க்கக்கூடிய ஒரு பொதுவான விஷயம் என்னவென்றால், இளம் வழக்கறிஞர், அதாவது இளம் வழக்கறிஞர் வந்து எப் என்னென்ன சிரமத்திற்கு ஆளாகிறார்கள், சிரமத்திற்கு சிரமத்திற்கு ஆளாகிறார்களா அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து ஒரு இளம் வழக்கறிஞர் என்ன பண்ணுறாருன்னா, படிக்கிறாரு, படித்து பரீட்சை எழுதுறாரு, அதுக்கப்புறம் பாஸ் ஆகிறாரு. பாஸ் ஆனவொடனே என்ரோல்மெண்ட் பண்ணுறாரு. பண்ணோன்னே அவர் ஒரு வழக்கறிஞர் ஆகிறார். பதிவு என்ரோல்மெண்ட் பதிவு செஞ்சோடனே திருப்பி என்ன பண்ணுறாருன்னா வெளியில் வர்றாரு. வெளியில் வந்துட்டு அவர் ஒரு சின்ன குழப்பங்கள், ஒரு சிவில் சைடாக கிரிமினல் சைடாக, சரி ரெண்டில் ஏதாச்சும் ரெண்டுமே நல்ல சைடு தான். ரெண்டு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இனிஷியல் ஸ்டேஜில் எது வருதோ அதை நம்ம எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். மினிமம் வந்து ஒரு சீனியர் அட்வொகேட்டு த்ரீ இயர்ஸ், அதாவது மூணு வருஷம் அல்லது வந்து ஐந்து வருடங்கள் வந்து அவர்கிட்ட போய் ஜூனியராக ப்ராக்டிஸ் பண்ணாதான் அவர்கிட்ட நம்ம எப்படி இருக்கணும், அதாவது அவரோட ஆர்கியூமெண்ட் எப்படி இருக்குது, மற்ற சீனியர்ஸோட ஆர்கியூமெண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம கோர்ட்டில் போய் வாட்ச் பண்ணும்போது தான் பல விஷயங்கள் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழித்து வெளியில் வரும்போது, இண்டிவிஜுவலாக வரும்போது நம்ம ஃபர்தராக போய் மூவ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இருக்கும். அது கிரிமினல் சைடாக இருந்தாலும் சரி, சிவில் சைடாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இனிஷியல் ஸ்டேஜில் நம்ம எங்கே வேணாலும் போய் கற்றுக்கலாம். கிரிமினல் கிரிமினல் சைடுன்றது பேசிக்காக ஒரு ஐம்பது அறுபது செக்ஷன் தான் மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ணக்கூடியது. சிவில் சைடு அப்படி கிடையாது, எல்லா ஆக்டுமே கலந்து வரும். அதனால் எந்த ஒரு இதுவுமே வந்து ஹார்ட் ஒர்க் போட்டிங்கன்னா ஒரு பிரச்சனையே கிடையாது. எல்லாத்துக்குமே ஒரு பொதுவான விஷயம்தான் hard work, hard work, hard work. Hard ஒர்க்குன்றது maximum senior advocate வந்து எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கன்றதை லேர்ன் பண்ணுறது. ஃபஸ்ட்டு வந்து அவங்க பார்ட்டி, அதாவது கிளைண்ட்டுக்கிட்ட, பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து வழக்காடிகள்கிட்ட வந்து எப்படி பேசுகிறாங்க, அவங்கள்ட்ட எப்படி ஃபீஸு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, அவங்கள்ட்ட இருந்து எப்படி வந்து ப்ளீடிங்ஸ் எல்லாம் வாங்குறாங்க. அதாவது இப்போ இப்போ ஒருத்தர் வாதி வந்து வழக்கு போட வர்றாருன்னா அவர்கிட்ட இருந்து எப்படி வந்து அவர்கிட்ட இருந்து ஆதாரங்கள், டாக்குமெண்ட்ஸு, சாட்சிகள்லாம் எப்படி விசாரிக்கணும் அப்படின்றது ரீதியெல்லாம் எப்படி பேசுகிறாரு, அவரை வச்சுக்கிட்டு எப்படி ஃபீஸு ஃபிக்ஸ் பண்ணுறாரு. ஒரு வந்து இல்லாத ஒரு நபர் வரலாம், அவர்கிட்ட உங்கள் சீனியர் வந்து கம்மியாக வாங்கலாம், இருக்கக்கூடிய ஒரு நபர் வரலாம், அதுக்கு அந்த வாலண்டியராக அந்த பார்ட்டியை வந்து நிறையா ஃபீஸ் கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் மினிமம் வந்து வழக்காடிகள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தான் நம்ம வந்து பலன் அடைய முடியுமே தவிர, நீங்கள் இவ்வளோ தான் அப்படின்னு ஒரு ஃபிக்ஸடாக இருந்தீங்கன்னா இளம் வழக்கறிஞர்கள் வந்து கண்டிப்பாக வந்து முன்னேறவே முடியாது. ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இனிஷியல் ஸ்டேஜில் போய் சேரும் போது மினிமம் ஒரு பத்து ஜூனியர் இருக்கிற இடத்துல நீங்கள் பதினோராவது ஜூனியராக போய் சேர்ந்தீங்க அப்படின்னா இலக்கம் இன இளம் வழக்கறிஞர்களுக்கு என்ன எவ்வளவு கொடுப்பாங்க அப்படின்னா அதிகபட்சம் ஒரு ஐயாயிரரூவா ஸ்டார்டிங், இல்லைன்னா மூவாயிரரூவா. இப்போ நீங்கள் என்ன படிச்சுட்டு வரீங்க, டென்த்து முடிக்கிறீங்க, ப்ளஸ் டூ முடிக்கிறீங்க, டிகிரி முடிக்கிறீங்க, அதுக்கப்புறம் லா காலேஜ் முடிக்கிறீங்க, நீங்கள் ஒரு லாயரு லாயரு நீங்கள் போய் சம்பாதிக்கக்கூடிய இனிஷியல் அந்த வருமானம் அப்படின்ற வருமானம்ன்றது நம்ம இந்த இடத்துல சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு பயிற்சிக்காண்டி தான் ஒரு சீனியர் அட்வொகேட்டை போய் போகிறோம். இப்போ நீங்கள் டூ வீலர் ஒர்க் ஷாப்பில் போய் சேர்ந்து எப்படி நீங்கள் ஃபர்தராக போய் டூ வீலர் ஒர்க் ஷாப்பில் முன்னாடி போனோம். சின்ன பிள்ளையில நம்மளாம் அந்த நைன்டிஸ் கிட்ஸுக்கெலாம் அது தெரியும். இப்போ தான் யாருமே டூ வீலருக்கு அந்த ஓட்டுறதோட ரைட்டு, ஓட்டுறது ஆக்சிடென்ட் ஆகுறது இதோட ரைட்டு ஒழிஞ்சு போய் ஒர்க் ஷாப்பில் போய் கற்றுக்கணுன்ற ஐடியாக்கள்லாம் இப்போ உள்ள தலைமுறைக்கு அவ்வளோவா இல்லை. இப்போ நாங்கள்லாம் சின்ன பிள்ளையிலலாம் லீவுக்கெல்லாம் ஒர்க் ஷாப்புக்கெலாம் போவோம், ஏதாச்சும் ஒரு இது பழகுப்பா அப்படின்னு சொல்லி போவோம். அப்போல்லாம் அஞ்சு ரூபா, ஏழு ரூபா, பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா இப்படியெல்லாம் கொடுத்தாங்க. அது எடுத்துக்கு கொடுக்குறாங்கன்னா மற்ற இடத்துல ஒரு பால் பாக்கெட் போடுறதுக்கோ, இல்லை ஒரு மளிகை கடையில் வேலை செய்கிறதுக்கோ, ஒரு ஜவுளி கடையில் வேலை செய்கிறதுக்கோ, ஒரு ஜெராக்ஸ் கடையில் வேலை செய்கிறதுக்கோ மினிமம் அப்போ எப்போ எவ்வளோ கொடுத்தாங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்றத கொடுத்தாங்க. ஆனால் ஒர்க் ஷாப்பில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா. அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம வேலை பழகி நம்ம சப்போஸ் வந்து நல்லா நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணிட்டு அந்த வேலையில் வந்து நுணுக்கங்களை கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ஃபர்தர் நம்ம ஒர்க் ஷாப் வச்சு ஒரு பெ ஒரு பெரிய மெக்கானிக்காக வந்து நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் ஒர்க் ஷாப்பை உங்கள் பெற்றோர் போய் விடுவாங்க, நம்மளும் கற்றுக்கிட்டு பெரிய ஆளாகும். அதே போது தான் இந்த வழக்கறிஞர் தொழிலும். இனிஷியல் ஸ்டேஜ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மினிமம் த்ரீ தௌசண்ட் அப்படின்றது கொடுப்பாங்க. அப்படி ஒவ்வொரு ஆஃபீஸை பொறுத்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் ஃபைவ் தௌசண்ட், அப்புறம் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ், அதுக்கப்புறம் டென் தௌசண்ட், அப்புறம் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட், இப்படி தான் நார்மலாக போய்கிட்டு இருக்கும். போய்கிட்டு இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் இனிஷியல் ஸ்டேஜில் ஒரு த்ரீ தௌசண்ட் இல்லை ஃபைவ் தௌசண்ட் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த ஸ்டேஜை எப்படி நீங்களாக உயர்த்திக்கணும் அப்படின்னா அதுக்கு உங்கள் தகுதியும் திறமையும், ரெண்டாவது எந்தெந்த நேரத்தில் சீனியர்ஸ்க்கு நம்ம ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். அவர் வந்து கோர்ட்டுக்கு வராதப்ப ஒரு உடம்பு சரியில்லை லீவ் போடுறாரு அப்படின்னா அவரோட ஒர்க்கை நம்ம எந்த அளவுக்கு பார்க்கணும். அதாவது நீங்கள் ஃபைனல் ஹியரிங் ஆர்கியூ பண்ண தேவையில்லை. அவர் இருந்தால் எப்படி மேனேஜ் பண்ணுவார்? ஒரு அவர் இல்லைன்னா அப்போ நீங்கள் ஒரு ஹைகோர்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இங்கிலீஷில் போய் பேசுகிறீங்கன்னா அவர் இருக்கிறப்ப இப்போ சம் ஜூனியர்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஆங்கில வழி கல்வி பிடிச்சவங்க வந்து நீட்டாக வந்து ரெப்ரசன்டேஷன் கொடுப்பாங்க. May please your lordship kindly adjourn two weeks, my senior held held up in another கோர்ட்டுன்னு சொல்லலாம், my senior not in ஸ்டேட்டுன்னு சொல்லலாம், my senior is இல்லைன்னு சொல்லலாம். இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்குது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் எப்படின்னா சம் ஜூனியர்ஸை பார்த்து நீங்கள் கற்றுக்கலாம். அதுக்கு தான் கோர்ட்டுக்கு வந்து ரெகுலராக கோர்ட்டுக்குள்ளே நீங்கள் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் உங்கள் சீனியர் எப்போ வராரோ அப்போ வரலாம், ஆஃபீஸ் ஒர்க் இருந்தால் பார்க்கலாம். அது போக மீதி இருக்கிற டைம் வந்து சும்மா சுற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட இம்ப்ரூவ்மெண்ட்டு எப்பயுமே வரவே வராது. குறிப்பாக வந்து அந்த ஏழ்மைப்பட்ட அது ஏழ்மைப்பட்ட குடும்பத்துலேருந்து வரீங்க. இப்போ இது இப்போ பெரும்பாலும் இந்த பேக் போனு இருக்கக்கூடிய அந்த ஃபேமிலிஸ்க்கு வந்து இந்த கஷ்டப்படணும் அப்படின்றது ஒரு கிடையாது. மினிமம் ஒரு பேங்க் பேலன்ஸ் வச்சுருக்கவங்க, ஒரு ப்ராப்பர்ட்டியெல்லாம் நிறையா வச்சுருக்கவங்க, அவங்க பிள்ளைங்க வந்து வக்கீல்களுக்கு அட்வொகேட்டுக்கு படிப்பாங்க.
அவங்கள நம்ம குறை சொல்லலை, அவங்கன்னா எல்லாமே இரு ஃபேமிலி பேக்ரவுண்டுன்னு இருக்கு. அவங்களுக்கு வந்து சம்பாரிச்சு தான் ஃபேமிலிக்கு கொடுக்கணும், காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு பேசிக்கு அந்த ஒரு நெருக்கடி இருக்காது. ஆனால் ஏழ்மை பொருளாதார ரீதியில வந்து நீங்கள் உள்ளே வரீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் லா டிகிரி முடிச்சிட்டீங்க, நீங்கள் ஒரு அட்வொகேட் அப்படின்ட்டு நீங்கள் ஒரு மைண்ட் செட்டில் இருப்பீங்க. உங்கள் பெற்றோர்களும் அந்த ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய அந்த பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க, என் மகன் வந்து அட்வொகேட் ஆகிட்டா, என் மகன் வந்து அட்வொகேட் ஆகிட்டா, இனிமேல் வந்து எங்கள் வாழ்க்கையில வந்து பிரகாசமாயிரும், நல்லா சம்பாதிக்க போகிறோம் அப்படின்ற ஒரு ரீதியில நீங்கள் ஒரு கனவோட உள்ளே வருவீங்கன்னா அந்த ஒரு மூவாயிரமோ அஞ்சாயிரமோ ஏழாயிரத்தி ஐநூறோ பத்தாயிரமோ உங்களுக்கு வந்து பத்தவே பத்தாது. அப்படின்ற ரீதியில நீங்கள் என்ன பண்ணணும்னா முழுக்க முழுக்க ஹார்டு ஒர்க்கு மட்டும்தான் பண்ணணும். நல்லா லேர்ன் பண்ணணும். கிரிமினல் சைடாக இருக்கட்டும், சிவில் சைடாக இருக்கட்டும், ஒரு நாள் போய் இப்போ சப்போஸ் ஒரு ஒரு பத்து கேஸ் இருக்கிற இடத்துல உங்களுக்கு அஞ்சு கேஸ் இருக்குது, மூணு கேஸ் தான் இருக்குது, உங்கள் சீனியரோடு போவீங்க. ரெண்டு கேஸ் உங்கள் உங்கள் சீனியரே வரல, உங்களுக்கு சீனியருக்கு வரலைன்னா ஒரு மூணு கேஸ் தான் இருக்குது, மூணு கேஸுமே அர்ஜென்ட் ஆயிடுச்சு. ஒரு கேஸில் வந்து இப்போ எல்லாருக்கும் வந்து நோட்டீஸ் ஆர்டர் பண்ணிட்டாங்க, ரெண்டு கேஸ் வந்து வாய்தா ஆயிடுச்சு, அர்ஜென்ட் ஆயிடுச்சு அப்படி சொன்னால் அப்போ மீதி அது மேக்ஸிமம் ஒரு ரெண்டு ரெண்டு மணி நேரத்துல உங்கள் கேஸ்லாம் முடிஞ்சிருச்சுன்னா மீதி அஞ்சு மணி வரைக்கும் கோர்ட் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு கிரிமினல் கோர்ட்டு, ஒரு ரிட் கோர்ட்டு, ஹைகோர்ட்டை பொறுத்தவரை ஒரு கிரிமினல் கோர்ட்டு, ஒரு ரிட் கோர்ட்டு, ஒரு சிவில் சைடு, ஒரு சிஆர்பி, ஒரு சிஎம்ஐ சைடு, இப்படி ஒரு ரெண்டு ரெண்டு கேஸுக்கு போய் உட்காந்தீங்கன்னா ஒரு சீனியர்ஸ் அட்வொகேட், உங்கள் சீனியர் அட்வொகேட்லாம் மற்ற சீனியர்ஸ் அட்வொகேட் ஆர்கியூ பண்ணுறப்ப அவங்களோட எப்படி லீகல் வேர்டை வந்து எந்த இடத்துல யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து நீங்கள் ஃபர்தராக கற்றுக்கலாம், நிறையாவே லேர்ன் பண்ணலாம். ஒரு நம்ம போய் இப்போ மலைக்கு போய் ஒதுங்குற இடம் மாதிரி தான் ஒரு கோர்ட்டுன்னே வச்சுக்கோங்களேன். அந்த ஒதுங்குற நேரத்தில் நம்ம சம்டைம்ஸ் வந்து நிறைய யோசனைகள்லாம் வரும். ஏன்னா மழை பெய்கிற நேரத்தில் நம்ம வேற எதுவும் சிந்திக்கவே மாட்டோம். என்னடா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கே அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் யோசிப்பீங்க. அதே மாதிரி தான் கோர்ட்டும் நீதிமன்ற வளாகத்துலேயும் நம்ம உள்ளே போய் உட்காந்தோம்னா ஜஸ்டிஸை வந்து எப்படி வந்து அந்த நீதி அரசரை நீதிபதியை வந்து ஒரு வக்கீல் வந்து சீனியர் அட்வொகேட்டு எப்படி அணுகுறாரு, எப்படி பேச ஆரம்பிக்கிறாரு, என்னென்ன வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறாரு, உங்களுக்கு என்னென்ன வேர்டு வந்து தெரியலை, என்னென்ன வேர்ட்ஸுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து தமிழ் மீனிங் தெரியலை, அந்த தமிழ் மீனிங் வந்து எப்படி அவங்க யூட்டிலைஸ் பண்ணுறாங்க, எந்தெந்த பெட்டிஷனுக்கு எப்படி எப்படி பேசுகிறாங்க, ஆர்குமெண்ட் எப்படி பண்ணுறாங்க, ஃபைனல் ஹியரிங் எப்படி பண்ணுறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் லேர்ன் பண்ணும் போது தான் ஒரு கம்ப்ளீட்டான உங்களுக்கு ஒரு சொல்யூஷனே கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமே வருமே தவிர நீங்கள் நார்மலாக வந்து அட்வொகேட்டு நான் கோர்ட்டு கவுன் மாட்டிட்டேன் இனிமேல் நான் தான் அப்படின்ற ஒரு ஒரு ஹெட்வெயிட்டாக நம்ம வந்தோம்னா இந்த ஃபீல்டில் வந்து நிலைக்கவே முடியாது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் உதவி செய்கிற மைண்டோடு இருக்கணும். ஒரு வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் அட்வொகேட் அப்படின்னா உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களாம் வரலாம், வந்து ஒரு பெட்டிஷன் எழுதி கொடுப்போம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்லலாம். அவங்கள நீங்கள் உதாசீனப்படுத்தக்கூடாது. அதெல்லாம் ஒரு ட்ரைனிங் ப்ரொசீஜர் மாதிரி.
நார்மலாக ஒரு ஒரு க பிசி போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு பிசி செலெக்ஷனுக்கு அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு வருஷமோ ரெண்டு ஆறு மாதமோ வந்து ட்ரைனிங் பீரியட்ஸ்லாம் இருக்கும். எஸ்ஐஸுக்கும் ட்ரைனிங் பீரியட்ஸ். இப்போ வந்து ஹைகோர்ட்ல வந்து ஒரு ஸ்டாரோட ட்ரைனிங் எஸ்ஐஸ் எல்லாம் வராங்க. அவங்க வந்து பின்னாடி அந்த ஒரு பார்வையாளர்கள் உட்காந்துருக்க ஒரு சேர்ஸ் எல்லாம் இருக்கும், அங்கே உட்காந்து வந்து நோட்ஸ் எடுக்கிறாங்க இப்படி இப்படின்றது. அதே மாதிரி தான் அட்வொகேட்டுக்கும் நம்ம கோர்ட்டுக்கு ஒன்று போட்டதுனால நம்ம பெரிய லாயர் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் போய் உட்காந்து பாருங்க, ஒவ்வொரு சீனியர் ஒவ்வொரு ஜூ சீனியர் அட்வொகேட்டுக்கே நீங்கள் போகணும். ஒவ்வொரு ஒரு நல்ல சீனியர் அட்வொகேட்டு வராதப்ப, நல்லா ஆர்கியூ பண்ணுற சீனியர் வராதப்ப அவரோட ஜூனியர் வந்து அந்த கோர்ட்டில் எவ்வளோ அழகாக மே மேனேஜ் பண்ணுறாரு, எவ்வளோ அழகாக பேசுகிறாருன்னு நீங்கள் பார்த்தாவே தெரியும். நல்ல நல்ல சீனியர் அட்வொகேட்ஸ் எல்லாம் வந்து ஹைகோர்ட்டில் வந்து நிறையா பேர் இருக்காங்க. இன்க்ளூடிங் my senior வந்து பாலகிருஷ்ணன் சீனியர் வந்து நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டு, அதே மாதிரி ஸ்ரீகுமார் நாயன் சார் அவங்களும் நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டு என்ரோல்மெண்ட்டு. அவங்களாம் வந்து சிவில் சைடு வந்து பெரிய ஜீனியஸ் அவங்க. அதே மாதிரி பாலசுந்தர சார் இருக்கார். தேர்டு வந்து Meena Sundaram sir, Vallinayagam sir Meena Sundaram sir இருக்கார், வள்ளிநாயகம் சார் இருக்காங்க, எம்பி செந்தில் சார் இருக்காங்க, ஹெச்ஆர்எம் சார் இருக்காங்க, வேற இப்போ சீனியர் அட்வொகேட் மீனா சுந்தரம் சார் இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய அட்வொகேட், எண்ணற்ற அட்வொகேட் கிருஷ்ணவேணி மேடம் இருக்காங்க, அப்புறம் ஆனந்தவல்லி மேடம் இருக்காங்க, அப்புறம் ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி ஜீவ பிரியா மேடம் இருக்காங்க. இந்த மாதிரி போல்டான அட்வொகேட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு நிறையவே இருக்குது. ஆர்கியூ பண்ணுறது கேட்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அந்த மாதிரி அட்வொகேட்ஸ்லாம் நீங்கள் வந்து ஆர்கியூ பண்ணும்போது நீங்கள் போய் கே கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ ஒரு இனிமையாக இருக்கும் அவங்க ஆர்கியூமெண்ட்டு. நம்மளுக்கு ஒரு பாடமாக இருக்கும், எந்தெந்த ஸ்டேஜில் எப்படி எப்படி ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்கன்னு. அதே மாதிரி ஒவ்வொரு கோர்ட்டும் பார்க்கக்கூடிய வந்து ஒரு அருமையாக இருக்கும். சிவில் சைட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜயகுமார் ஜட்ஜி இருக்காங்க. அவங்களாம் சிவில் சைடு எந்த சிவில் சைடு உட்காந்தாலும் அவ்வளோ கிளியர் கட்டாக எடுப்பாங்க. ஒரு வாத்தியார் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு, ஒரு ஒன்றுமே தெரியாத ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படி அவனை வந்து முதல் மாணவனை ஆக்குறாங்க அப்படின்றத வந்து நீங்கள் அந்த கோர்ட்டில் போய் கற்றுக்கலாம். அதனால் போய் ஒவ்வொரு கோர்ட்லேயும் போய் உட்காருங்க. சிவில் சைடை பொறுத்தளவுக்கு சவுந்தர்ஜியை வந்து அருமையாக இருப்பாங்க. பழைய செகண்ட் ஹாப்பிலாம் போய் உட்காந்தீங்கன்னா அவர் கோர்ட்டில் வந்து கேட்குறதுக்கு நம்ம புது புது விஷயமா தான் இருக்கும், போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த விஷயம் வந்து என்னன்னே தெரியாமல் நீங்கள் போர் அடிக்குது போர் அடிக்குதுன்னு சொன்னீங்கன்னா அது உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு ஒளி விளக்கை ஏற்றாது. அதனால தான் போய் உட்காந்து பொறுமையாக உட்காந்து. கிரிமினல் சைடு இளங்கோவன்ஜி இருக்காங்க. இப்போ அவங்க செகண்ட் ஏப்ரல் நியூ செகண்ட் ஏப்ரலில் இருக்காங்க. இளங்கோவன் இருப்பாங்க. அவங்க கேள்வி எப்படி கொடுக்குறாங்க. சப்போஸ் இதெல்லாம் நீங்கள் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அஸ் பர் நீங்கள் அட்வொகேட்டாக மட்டும் இல்லாமல் நீங்கள் சப்போஸ் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டாக இருக்கணும், டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜாக இருக்கணும், இந்த மாதிரி எக்ஸாமினேஷனுக்குலாம் போகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு ரைட்ஸும் இப்போ ஃபோர் எயிட்டி டூ வந்து ரிட் பெட்டிஷன் வந்து எங்கே எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ணுறாங்க, எஃப்ஐஆர் கோர்ஸ் எப்படி இருக்குது, அந்த மாதிரி கிரிமினல் சைடு புகழேந்தி கோர்ட்லலாம் போய் உட்காந்தீங்கன்னா அவர் எப்படி டக்கு டக்குன்னு முடிவு எடுக்கிறாரு, டக்கு டக்குன்னு எப்படி அந்த கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸை எந்த தோரணையில் கொஸ்டின் பண்ணி மடக்கிறாரு அப்படின்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை எப்படி வந்து அழகாக கையாளணும் அப்படின்றது ஜிஆர் சுவாமிநாதன் ஜட்ஜிக்கிட்ட போய் உட்காந்தீங்கன்னா நீங்கள் நல்லாவே தெரியும். அவர் ஒரு ஒரு வழக்கு வருது அப்படின்னா அந்த வழக்கில் வந்து வழக்காடி எப்படி பாதிக்கப்பட்டிருக்காது, கவர்மெண்ட்டு அதுக்கு எப்படி சொல்யூஷன் கொடுத்தா அந்த வழக்காடி திருப்திப்படுவார், நிவாரணம் பெறுவாருன்றதும் ஜிஆர் சுவாமிநாதன் ஜட்ஜி வந்து அழகாக சொல்லுவாங்க. அதேமாரி ஆனந்த வெங்கடேஷ் ஜே வந்து சொல்லவே தேவையில்லை. அவர் ஒரு பெரிய ஜீனியஸ், பெரிய ஆல்ரவுண்டரும் கூட. அவர் கோர்ட்லலாம் போய் உட்காந்தீங்கன்னா நீங்கள் பார்த்துக்க, எந்த கிரிமினலாக இருக்கட்டும், சிவிலாக இருக்கட்டும், ரிட்டாக இருக்கட்டும், எந்த இதில் பொறுத்தாலும் நம்மளுக்கு ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ட்ரைனிங் எடுக்கக்கூடிய வந்து அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். நீங்கள் சென்னையில் இருக்க லாயர்ஸாக இருந்தாலும் சரி, ஜூனியர் அட்வொகேட் இருந்தால் மறக்காமல் அவர்கிட்ட போய் உட்காருங்க. இன்டென்டாக இருக்கிறவங்க, அதை படிக்கக்கூடிய அட்வொகேட்டு அட்வொகேட்டுக்கு படிக்கக்கூடிய மாணவ சட்டக்கல்லூரி மாணவர்களாக இருக்கட்டும், நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டைம்லாம் இந்த மாதிரி யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். கவர்மெண்ட்டு லா காலேஜ்லாம் maximum two or three hours தான் இருக்க போகுது. அதனால நீங்கள் வந்து இந்த ஃப்ரீயாக இருக்க டைம் வந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டாக இருக்கட்டும், ஹைகோர்ட்டாக இருக்கட்டும், சென்னை ஹைகோர்ட்டாக இருக்கட்டும், எந்த எந்த ஒரு கோர்ட்டாக இருந்தாலும், இல்லை முன்சிப் கோர்ட்டாக கூட இருக்கட்டுமே, ஏதோ ஒரு விஷயம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டாலும் நம்ம கற்றுக்கக்கூடிய கத் நம்மளையெல்லாம் தாண்டி பல மடங்கு அதிகமாக வந்து கோர்ட்டில் வந்து செக்ஷனும் ஆர்டிக்கலும் ஆர்டரும் ரூலும் குவிஞ்சு கிடக்கு. நம்ம டக்குன்னு கற்றுக்கவே முடியாது. அதனால் ஒவ்வொரு அட்வொகேட்டையும் லேர்ன் பண்ணுங்கள், ஒவ்வொரு ஜட்ஜையும் லேர்ன் பண்ணுங்கள். குறிப்பாக அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ புதுசாக வந்திருக்காங்க பரத சக்கரவர்த்தி ஜி, அவங்களும் நல்லா பண்ணுறாங்க சிவில் சைடு. அப்புறம் சேஷசாயி ஜி சிவில் சைடு வந்து கரைச்சி குடித்தவர். என்னென்ன உங்களுக்கு சொல்யூஷன் வேணும், எப்படி சொல்யூஷன் வரும். ஒரு ஒரு சில ஜட்ஜஸ் வந்து இப்போ இருக்கிற நடைமுறை பற்றி பேசுகிறாங்க. ஒரு சில ஜட்ஜஸ் வந்து சி லா படி, அஸ் பர் லா படி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசனை கொடுப்பாங்க. அப்போ இந்தந்த டிசிஷனுக்கு எப்படி எப்படி முடிவு எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம போய் முடிவு பார்க்கலாம். அப்போ எந்தெந்த ஜட்ஜஸ்ட்டு எப்படி எப்படி பேசுனா நம்ம ஆர்டர் வாங்கலான்றதும் கற்றுக்கலாம். அதனால ஒரு ஏழை வழக்கறிஞர், ஏழை இளம் வழக்கறிஞர்கள் எப்படி எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, போய் கோர்ட்டில் போய் ரெகுலர் ப்ராக்டிஸ்க்கு போங்க. இவ்வளோதான் மினிமம் பேலன்ஸுங்க. நீங்கள் இப்போ சட்டக்கல்லூரி படிக்கிறவர் இவ்வளோ தான், மூவாயிரம், ஐயாயிரம், ஏழாயிரத்தி ஐநூறுரூவா, பத்தாயிரம், இவ்வளோ. அதுக்கு மேலெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு மேலே அப்போ நாலேஜுக்கு நீங்கள் எப்படி சார் ஒரு மன நான் ஒரு சார் பன்னெண்டாவது படிச்சிருக்கவனுக்கு இப்போ நான் ஒரு ஐநூறுரூவா வேலைக்கு போகிறேன் சார், பத்தாவது படிச்சிருக்கவனுக்கு ஐநூறுரூவா வேலைக்கு போகிறேன் சார், ஒரு ஒரு நிமிந்தால வேலைக்கு போகிற ஆள் படிக்கவே இல்லை சார், அஞ்சாவது தான் படிச்சிருக்காரு சார், அவர் வந்து தொள்ளாயிரம் வேலைக்கு போகிறாரு சார், ஒரு கொத்தனார் வேலைக்கு போகிறாரு சார், அவர் ஆயிரத்தி இரநூறுவா சம்பளம் வாங்குறாரு சார். அப்படின்றத வந்து நீங்கள் மைண்ட் செட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து வழக்கறிஞர் துறையில் முன்னேறவே முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஹார்ட் ஒர்க் மட்டும்தான் வந்து நம்மளுக்கு பெரிய இதே. அப்போ ஒரு ரெட் கோட்டில் போனீங்கன்னா நார்மலாக ஒரு ரெட் கோட்டு ஒரு ரிச்சு ரிட்டு போடுறீங்க அப்படின்னா ஒரு டைரக்ஷன் வாங்கி கொடுத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரரூபா ஃபீஸுங்க. யாருங்க கொடுப்பாங்க உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், போய் கோர்ட்டில் போய் ரெகுலராக உட்காந்து எந்த அட்வொகேட் எந்த ஃபார்மெட்டில் ஆர்கியூ பண்ணுறாரு, எந்த இடத்துல ரிட் பெட்டிஷன் போடுறாரு, அந்த ரிட் பெட்டிஷனை வாங்கி ஒரு தடவை படிச்சு பாருங்க. உங்கள் சீனியரை கட்டு, உங்கள் சீனியர் ஆஃபீஸில் அவ்வளோ கட்டு இருக்கும். நீங்கள் என்னைக்காச்சும் மனசை தட்டு சொல்லுங்கள், அவங்க கொடுக்குற கட்டை எப்பயாச்சும் பிரித்து படித்து பார்த்துருக்கீங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம இருக்கணும். ஐயோ அந்த கட்டெல்லாம் மடியில் வச்சுருப்பீங்க, மடியில் வச்சுக்கிட்டு அடுத்து வாய்தா எப்போ கூப்பிடான்னு சொல்லி உட்காந்துக்கிட்டே இருப்பீங்க. அது வரைக்கும் நீங்கள் அந்த கட்டை நீங்கள் பிரித்து பார்க்கணுமா வேணாமா?
பிரித்து பார்த்துட்டு என்ன படிச்சிருக்கோம், அந்த கேஸ் என்ன. இப்போ ஒரு செகண்ட் அப்பீலாக வருதுன்னா அதில் ஓஎஸ் என்ன, சூட் ஃபார் பேர் இன்ஜங்ஷன் இருக்கும், அது டிஸ்மிஸ்டா இல்லை அலௌடா அது பார்க்க முடியாதா? இல்லை ஏஎஸ் அலௌடா டிஸ்மிஸ்டா அது பார்க்க முடியாதா? இது ஜட்ஜுக்கிட்ட போய் சொல்ல முடியாதா? ஜட்ஜுக்கிட்ட சொன்னால் அவர் அர்ஜென்ட் கொடுக்க மாட்டாரா? சூட் ஃபார் டெக்ளரேஷன் இன்ஜங்ஷன் மேலோட கன்கரண்ட் ஃபைண்டிங்னா ரெண்டு கோர்ட்லேயும் தோற்று போச்சு. I appeal, I I am for appellant hearing, kindly adjourn two weeks, my senior held up in another court அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன நம்மளுக்கு சிரமமாக இருக்க போகுது? இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னா, நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கோர்ட்டுக்கு போகும்போது எனக்கும் இதே பிரச்சனை தான் இருந்துச்சு. கட்டை எனக்கு எங்கள் சீனியர் சொன்னதெல்லாம் நீ கட்டை எடுத்து படிப்பா, கட்டை எடுத்து படிப்பா, கட்டை எடுத்து படிப்பா. ரெண்டாவது நம்ம கட்டை எடுத்து படிக்க படிக்க நம்ம சீனியர்கிட்ட போய் நான் இந்த கட்டு சார் இந்த இதில் இது சொல்லியிருக்காங்க சார், இந்த செக்ஷன் அப்படி என்ன சார் வரும்னு எங்கள் டவுட்டு கேட்டிருக்கல, நம்ம சீனியருக்கே ஒரு மறந்த விஷயத்தை நம்ம ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு விதயமாக இருக்கும். அப்போ வந்து நம்ம சீனியர் நம்மளை ட்ரீட் பண்ணுற விதமே வேற மாதிரி இவருக்கு ஒரு விஷயம் இருக்குது, அப்போ நம்ம இவர்கிட்ட வந்து நிறையா வந்து பகிர்ந்துப்போம், இவர்கிட்ட நம்ம சொல்லிக் கொடுப்போம், நம்ம எல்லா டைமும் யூஸ் பண்ணிக்குவார் அப்படின்னு சொல்லி உங்கள் சீனியர் ஊருக்கே போயிட்டாரோ, ஒரு ஃபங்க்ஷனுக்கே போயிட்டாரோ, நாளைக்கு இந்த ரெண்டு கேஸ் வருதுப்பா, மூணு கேஸ் வருதுப்பா, நீ தான் அட்டன் பண்ணணும், இந்தாப்பா இந்த கட்டில் இருக்குது, இது இது நீ படித்து பார்த்துட்டு இந்த கட்டை கொடுன்னு சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா அது பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இந்த கட்டை படித்து பார்த்துட்டு சார் இன்னைக்கு வந்து இந்த கேப்ஷனில் போட்டிருக்காங்க, ஃபார் டிஸ்மிஷன் போட்டிருக்காங்க சார், நான் என்ன சார் பண்ணேன், இந்த சூட் எப்படி இருக்கே சார் அப்படின்னு சொன்னால் உங்க படிச்சு அப்படியாப்பா படிச்சு பார்த்துட்டியாப்பா, சரி இதை மட்டும் சொல்லுப்பா அப்படின்னா ஒரு கேஸ் நம்பரை சொன்னீங்கன்னா, கிளைண்ட் பேரை சொன்னீங்கன்னா, இந்த கேஸ்ன்னு சொன்னீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க நத்திங் சார். ஏன்னா ரெண்டு பேருக்கு வந்து அந்த கேஸ் வந்து காம்ப்ரமைஸ் ஆகிருக்கும். அது நீங்கள் சொல்லும் போது உங்கள் சீனியர்ஸை வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த ஞாபகப்படுத்தையில சீனியரே சொல்லிடுவார், ஆமாம் இப்போ இது ஏற்கனவே காம்ப்ரமைஸ், அப்போ நீ செட்டில் அவுட் ஆஃப் கோர்ட்டுன்னு சொல்லியிருப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா முடிஞ்சு போச்சு, அழகா அதான் முடியும். இதே மாதிரி தான் நீங்கள் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் எவ்வளோ தூரம் அட்வான்ஸாக நீங்கள் யோசிக்கிறீங்களோ அது உங்களுக்கு கெயின்ஃபுல்லாகவும் இருக்கும். நீங்கள் சீக்கிரமே லேர்ன் பண்ணுவீங்க, சீக்கிரமே இண்டிவிஜுவலாக போய் தனியாக சம்பாதிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் சீனியரே தனியாக கேஸெல்லாம் நிறையா வருமோ அவரால் பார்க்க முடியலங்கும் போது தனியாக ஒரு பத்து கேஸை கையில் கொடுத்து இந்தாப்பா இதை பே பேசிக்குவா, அவங்க தான்ப்பா கிளைண்ட்டு, நீ ஃபீஸ் வாங்குறத வாங்கிக்கப்பா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேஸ் கொடுக்குற காலங்கள்லாம் வரும். அது வரைக்கும் நம்ம பொறுத்திருக்கணும், ரொம்ப காலம் பொறுத்திருக்கணுன்ற அவசியம் கிடையாது. நீ இப்போ அஞ்சு வருஷம் பத்து வருஷம் காத்திருக்கணுன்ற அவசியம் கிடையாது. உங்களோட அறிவையும் நாலேஜையும் உங்களோட உழைப்பையும் நீங்கள் முதலீடாக போட்டீங்க அப்படின்னா வழக்கறிஞர் தொழில் மாதிரி எந்த தொழிலுமே வந்து பெனிஃபிட் கிடையாது. அதே மாதிரி எந்த ஒரு கிளைண்ட்டுக்கு நீங்கள் வாதாடினாலும் எந்த ஒரு சீனியருக்குமே நீங்கள் வேலை பார்த்தாலும் முழு மனசோட வேலை பாருங்க. கிளைண்ட் வராங்கன்னா கிளைண்ட்டை நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அதான் ஃபீஸ் சம்மந்தமாக ஜூனியர் பேசணுன்ற அவசியமே கிடையாது, அதெல்லாம் சீனியர் பேசிக்குவார். நம்ம என்ன பண்ண போகிறோம், கேஸ் சம்மந்தப்படி சப்போஸ் நம்ம சீனியர் வந்து இந்த கேஸ் என்னன்னு பாருப்பா, ஸ்டடி பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி ஒரு கட்டை கொடுத்தாலோ சீனியரை விட்டுட்டு போ கிளைண்ட்டை விட்டுட்டு போனாலோ நம்ம அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான், கேஸை மட்டும்தான், காசை கிடையாது. அதனால நீங்கள் கேஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணீங்கன்னா காசு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். உங்கள் உங்கள் கிளைண்ட்டுக்கிட்ட நீங்கள் பேசும் போதே அவர் என்ன பண்ணுவார், டக்குன்னு அவர் சார் நீங்கள் இது இதுதான் சார் பாயிண்ட்டு, இந்தாங்க சார் செலவுக்கு அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து ஃபீஸ் கொடுப்பாரு. அது சார்ட்டை நான் தனியாக கொடுத்துக்கிறேன், இது நீங்கள் தனியாக வாங்கிக்கோங்கன்னு சொல்லிப்பாரு. அதையும் நீங்கள் வாங்கலைனாலும் அது ஒரு பெரிய ப்ளஸ் தான். அது உங்கள் சீனியரே சங் சந்தோஷப்பட்டு அவர் கொடுக்குற ஃபீஸில் வந்து ஒரு அமௌண்ட்டு கூட உங்களுக்கு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம வழக்கறிஞர் தொழில் தொழிலுக்கு வந்துட்டோமே, ஒரு பத்தாவது படித்தவன் இவ்வளோ வாங்குறான், நம்ம டிகிரி ரெண்டு டிகிரி முடிச்சுட்டு நம்ம லா டிகிரி முடிச்சுட்டு ஒரு வழக்கறிஞராக இருந்துட்டு இவ்வளோதான் ஃபீஸ் வாங்காமே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து வழக்கறிஞர் தொழிலுக்கு வந்துட்டு வெளியில் போகிறவங்களையும் நான் பார்த்துருக்கேன். அவங்களெல்லாம் பார்த்து பார்க்கும் போது எனக்கு என்னோட பீரியடோ எனக்கு முன்னாடி உள்ள பீரியடோ வழக்கறிஞர் இருந்திருக்கேன். சார் என்ன சார் நான் ஆளை கோர்ட்டில் ஆளையே பார்க்க முடியும், இல்லைப்பா நான் கோர்ட்டுக்கு வரதில்லைப்பா அந்த மாதிரிப்பா அப்படின்னு ஒரு சூழ்நிலை சொல்லும்போது ரொம்ப தர்ம சங்கடமாக இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலை யாருக்குமே வரக்கூடாது. அந்த மாதிரி சூழ்நிலை இளம் வழக்கறிஞர்களுக்கு வரவே கூடாது. முழு மனசோட பண்ணுங்க, நம்ம தான் ஜெயிப்போம். இந்த ஏன்னா இப்போ முதல்ல வந்து பிஏ படித்தவங்க மட்டும்தான் வழக்கறிஞர் தொழிலுக்கு வந்தாங்க. இப்போ பிஎஸ்சி இன்ஜினியரிங் முடித்தவங்க, கண்ணாடி போட்டு படிக்கிறவங்க, நல்லா படிக்கிறவங்க, மேக்ஸ் முடிக்கிறவங்க, நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் படித்து முடிக்கிறவங்கலாம் வர்றாங்க. அதனால் வந்து ரொம்ப காம்படிஷன் இருக்குது. அதனால் அவங்களும் இங்கிலீஷ் நாலேஜ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதனால் அவங்க மத்தியிலெல்லாம் நம்ம வந்து பீட் பண்ணி வரணும். ஒரு போட்டியாளராக எடுத்து ஒரு ஒரு ஓட்டப்பந்தயம் மாதிரியே டக்கு டக்குன்னு வரணும் அப்படின்னா நம்ம முழு முயற்சியும் போடணும். ஃபீஸை பற்றி நீங்கள் கவலையப்படாதீங்க. நல்லா ஹார்ட் ஒர்க் போடுங்க. ஏன்னா பக்கம் இப்போ உங்கள் சேம்பர் இல்லை, உங்கள் பக்கத்து சேம்பர், உங்கள் சேம்பர்லேயே ஒரு அஞ்சு அட்வொகேட் இருக்காங்கன்னா சப்போஸ் இந்த வக்காலத்தை போட்டிருப்பா ஒரு நூறு நூறுரூவா வக்காலத்து செலவு வருதுன்னா ஒரு இரநூறுவாய் கொடுத்து வக்காலத்து கொடுப்பா அப்படிம்பாங்க. ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணணும்ப்பா, இந்தாப்பா இதை போய் ஃபைல் பண்ணியிருப்பாங்கன்னா செலவுக்கு அவங்க காசு கொடுப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அது நீங்கள் எவ்வளோ ஆர்வமாக இருக்கீங்க, உங்கள் சீனியர்கிட்ட நீங்கள் எப்படி நடந்து நடந்துருக்கீங்க, உங்கள் சீனியர்கிட்ட நீங்கள் இவர் கரெக்டாக பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி என்னைக்கு நீங்கள் பேர் எடுக்கிறாரோ, நீங்கள் இல்லாத இடத்துல உங்கள் மற்ற மற்ற அட்வொகேட்டை ஜூனியர் வந்து கரெக்டாக இருப்பாப்புல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரோ, அப்போ தான் மற்ற சீனியர் அட்வொகேட்டு உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வந்து அவங்க ஜூனியர் வராதப்ப உங்களை பயன்படுத்தி சப்போஸ் ஒரு வேலை செய்கிறாங்க, நீங்கள் கரெக்டாக முடிப்பீங்கன்னா சப்போஸ் அவங்க ஜூனியருக்கு போக இருக்கிற கேஸை கூட உங்களுக்கு கொடுக்குற வாய்ப்பு இருக்குது. அதனால் மற்ற சீனியர் சீனியர் அட்வொகேட்ஸும் உங்களுக்கு கேஸை கொடுப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது, நிறையா நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கு நீங்கள் ஆகச்சிறந்த ஒரு வழி கோர்ட்டில் போய் ஸ்டடி பண்ணுங்க, உங்கள் சீனியரை ஸ்டடி பண்ணுங்க, ஜட்ஜஸை ஸ்டடி பண்ணுங்க, கோர்ட்டோட ப்ரொசீஜரை ஸ்டடி பண்ணுங்க, ட்ரெஸ் கோடை ஒழுங்காக ஃபாலோ பண்ணுங்க, பண்டலை பாருங்க, அதே மாதிரி கேஸ் ஸ்டேட்டஸை பாருங்க, கேஸ் லிஸ்ட்டை பாருங்க, லிஸ்ட்டில் உங்களுக்கு என்ன கேஸ் எத்தனை ஐட்டம் என்ன கேப்ஷனில் வந்திருக்காங்கன்னு பாருங்க. இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டா ஆஸ் பர் அட்வொகேட்டாக வந்து நீங்கள் ஜி சீக்கிரமே வந்து ஜெயிக்கலாம். மூணு வருஷன்றது ஒரு மினிமம் நான் சொல்கிறேன், நீங்கள் எடுத்தவனையெல்லாம் வந்து ஜெயிக்க முடியாது. மூணு வருஷன்ற மினிமம் சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த வழக்கறிஞர் தொழில் மாதிரி எந்த தொழிலுமே கிடையாது. ஏன்னா ஒரு நினச்ச நேரத்துக்கு கேஸ் எடுத்து நடத்தலாம், நினச்ச நேரத்துக்கு கேஸ் வரும். கேஸ் வந்தோடனே நீங்கள் அப்படியே போய் ஆர்கியூ பண்ணி பேசி நடத்த வேண்டியது தான். ஆனால் உங்கள் திறமைக்கு மட்டும்தான் வந்து வழக்கறிஞர் தொழில் பரிசு தருமே தவிர நம்ம சும்மாவே இருந்தால் எந்த வருமானமே வராது. அதனால் வழக்கறிஞராக பயில்வோம், வழக்கறிஞராக சாதிப்போம், வழக்கறிஞராக வெல்வோம். நன்றி, வணக்கம். இளம் வழக்கறிஞருக்கு நன்றி, வணக்கம்.